கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறுகிறது. மேலும் pudukkottai, திருச்சி, சிவகங்கை, திண்டுக்கல், தஞ்சாவூர் மாவட்டங்களில் அதிகம் கள்ளச்சாராயத்தில் பாதிக்கப்படுவது முத்தரையர் மக்களே என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை கண்டிக்கும் விதமாகவும் மேலும் ஏற்படாமல் இருக்கும் வண்ணம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்து, கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. கள்ளச்சாராய மாபியாக்களுக்கு துணை போகாதே. சீரழிக்காதே, சீரழிக்காதே. அப்பாவி தொழிலாளர்களை காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று. ஏழை தொழிலாளர்களை காப்பாற்று. மத்திய அரசு, மாநில அரசு, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்து. காட்டாற்று வெள்ளம் போல் ஓடும் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்து, கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்து. வேண்டும், பூரண மதுவிலக்கு வேண்டும். மக்களை வாழவிடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக வாழ்வாதார சங்கம் நடத்தும் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பூரண மதுவிலக்கு வேண்டிய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது.